Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவுல ஒரு அம்மனுக்கு நடந்த ஒரு கொடுமையை பத்தி பார்க்க போறோம். Coimbatore ல பொள்ளாச்சியில ஆனைமலையில இருக்கிற மாசாணி அம்மன் கோவில். இந்த அம்மனுக்கு நடந்த கொடுமை என்ன, இந்த அம்மனுக்கு மாசாணி அம்மன் என்று எதற்கான பேர் வந்துச்சு, இதெல்லாம் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். மாசாணி அம்மன், ஓகே, மாசாணி அம்மன்னா மனிதனா ஒரு பெண்ணாக பிறந்தவங்க. அந்த காலத்துல இப்ப ஆனைமலைன்னு சொல்ற இடத்த நன்னூர்னு சொன்னாங்க. அந்த நன்னூரான்ற ஒரு அரசன் ஆட்சி புரிந்தான். அவன் ரொம்ப கொடுங்கோல் அரசன். அவனுக்குன்னு நிறைய நிலவரம் எல்லாம் இருந்துச்சு. அதுல மிக முக்கியமா மாந்தோப்பு வச்சிருந்தாங்க. அந்த மாந்தோப்புல வர்ற மாக்கனியை யாராவது சாப்பிட்டாங்கன்னா மிகப்பெரிய தண்டனையை அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி ஒரு நாள் இந்த அம்மா வந்து பிறந்த வீட்டுக்கு வராங்க. திருமணமாகி கொடுத்துட்டாங்க. பிறந்த வீட்டுக்கு வர்றப்போ இந்த பெண் என்ன பண்றாங்கன்னா நீரோடையில போய் தன் தோழிகளோட குளிக்க போறாங்க. குளிக்க போறப்ப அந்த நீரோடையில ஒரு மாம்பழம் வருது. அதை எடுத்து ஆசைப்பட்டு, கர்ப்பிணி பெண்ணா இருக்கிறதுனால ஆசைப்பட்டு சாப்பிட்டுட்டாங்க. இது வந்து நன்னூரான் தோட்டத்துல விழுந்த மாந்தோப்புல இருந்த மாங்கனி. இதை போய் சாப்பிட்டதை யாரோ பார்த்துட்டு போய் அரசர்கிட்ட சொல்லிட்டான். உடனே அரசர் அந்த அம்மாவை கூட்டிட்டு வர சொல்லி மிகப்பெரிய தண்டனையாக கொடுக்கிறார். என்ன தண்டனை? மரண தண்டனை அந்த பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. கர்ப்பிணி பெண்ணுன்னு பார்த்து கொஞ்சம் கூட இறக்க கூட படாம அந்த அம்மாவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. தூக்கு தண்டனையை கொடுத்தோன்னே ஊர் மக்கள் எல்லாம் கோவப்பட்டு அந்த நன்னூரான கொன்னுடுறாங்க. இந்த அம்மாவை கர்ப்பிணிய தெய்வமாக நினைத்து வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. வழிபட ஆரம்பிச்சோன்னுமே இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர்ல பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கணும், நான் இந்த அம்மா கிட்ட வேண்டிக்கிறாங்க. உடனே அந்த அம்மா நல்லபடியா நடத்தி கொடுக்குறாங்க. குழந்தை இல்லாதவங்க போய் வேண்டிக்கிட்டா உடனே குழந்தை உண்டாகுது. இதே போல இந்த அம்மா வந்து மத்த கோயிலெல்லாம் நம்ம பார்த்தோம்னா உட்கார்ந்து இருப்பாங்க, நின்று இருப்பாங்க, அப்படிதான் அம்மனை பார்த்துப்போம். படுத்த சயன கோலத்துல இருக்காங்க. சுமார் 15 அடி இருக்குது. அந்த சயன கோலத்துல பாக்குறப்ப அந்த அம்மனை பாக்குறப்பயே ஒரு தெய்வீக தன்மை இருக்க, கையெடுத்து கும்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மன் காட்சி அளிக்கிறாங்க. நிறைமாத கர்ப்பிணியாகவே அந்த அம்மன் காட்சி அளிக்கிறாங்க. இது ரொம்ப சிறப்பு. பொதுவா பொள்ளாச்சி ஆனைமலையில இருக்கவங்க இந்த கோயிலுக்கு போகாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அதே போல எதிரிகளால தொல்லை இந்த மாதிரி இருந்தாங்கன்னா, இந்த அம்மாவுக்கு வந்து செய்வினை கோளாறு இந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்கன்னா, எதிரியை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க போய் வந்து எனக்கு இந்த மாதிரி தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மனை வேண்டிக்கிட்டு மிளகா அரைச்சு அம்மன் கிட்ட பூசுறாங்க. இந்த மாதிரி பூசுறப்ப அந்த எதிரிகளுக்கு அந்த மிளகாவோட தன்மை போய் சேர்ந்து கண்டிப்பா அந்த எதிரிகளே இல்லாம பண்ணிடுறாங்க இந்த அம்மன். இது வந்து அதாவது நியாயமா நம்ம போய் கேட்கணும். எந்த ஒரு வேண்டுதலையும் தெய்வத்துக்கிட்ட போக்குறப்ப நம்ம வந்து நல்லவர்களா இருந்து நமக்கு தொந்தரவு கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி போய் செய்யறவங்கள போய் கேட்டோம்னா இந்த அம்மா உடனே நீதி வழங்குறாங்க. நீதி வழங்கி கண்டிப்பா எதிரிகள் இல்லாம செஞ்சிடறாங்க. இந்த அம்மா ஏன் மாசாணி அம்மன் கோவில் வந்துச்சுன்னா மாம்பழத்தை சாப்பிட்டதுனால, மாசாணின்னா மாம்பழம்னு அர்த்தம். மாம்பழத்தை சாப்பிட்டு மிகப்பெரிய கொடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டு இந்த அம்மாவுக்கு வந்து தூக்கு தண்டனை எல்லாம் கொடுத்ததுனால இந்த அம்மாவை மாசாணி அம்மன் கோயில்னே இந்த இதுக்கு பேர் வச்சுட்டாங்க. இந்த அளவுக்கு மாசாணி அம்மன் கோயிலுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு கதை இருக்கு. மாசாணி அம்மன் கோயிலை கண்டிப்பா பொள்ளாச்சி போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு தடவை போய் பாருங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்லா வேண்டிக்கோங்க, நல்லது நிறைய நடக்கும். மேலும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா நமக்கு சேனலுக்கு லைக் கொடுத்துருங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு நிறைய வந்து இந்தியாவை சுத்தில நிறைய கோயில் இருக்கு. நிறைய கோயிலை பத்தி தான் நான் சொல்லிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இந்த மாதிரி தேடி தேடி சில விஷயங்களை போடுறேன். அது கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.